விஜய் அப்படிங்கிற பேரு செவ்வாயை குறிக்கும். ஜெயம் அப்படின்னா வெற்றி அப்படின்னா தளபதி செவ்வாய் தான். அவருக்கு இன்னொரு பேர் தளபதினு இருக்கு. தளபதினா செவ்வாய். எல்லாமே செவ்வாயினுடைய அந்த ஒரு அம்சமாவே இவர் எடுத்திருக்கார். அவரோட பெயரும் கூட செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருக்கு. அரசியல் அப்படிங்கிற விஷயத்துக்கு சூரியனும் சனியும் ரொம்ப முக்கியம். சனிங்கிறது மக்கள் கூட்டம், சூரியன்கிறது அதிகாரம், ஆட்சி. மாநாட்டை ஏன் தள்ளி போடுறாரு, ஜோதிடர்களுடைய ஆலோசனை கேட்டு தான் தள்ளி போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம்.
ஆமா.
பட் இவரும் பார்த்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒரு அரசியலுக்கு வர்றது எவ்வளவு பெரிய சம்பாத்தியம், நூறு கோடிக்கு மேலேயான சம்பாத்தியம், சம்பளம் வாங்குறாரு ஒரு படத்துக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு சம்பாத்தியம் இல்லாத ஒரு இடம் அரசியல். மூணு எட்டுக்குரிய செவ்வாய் பகவானும் பத்துல இருக்கார். அடிச்ச ஜாக்பாட், அடிச்சா ஜாக்பாட் உண்டுன்னு செவ்வாய் அப்படிங்கிறது அதனுடைய பலம் வந்து பலமா பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருந்தான்னா திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
புதனோட வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, புதனும் அனுகூலமாக தான் இருக்கார். சூரிய தசையா இருந்து அட்சய லக்னமும் ஆஹ் அட்சய ராசியும் ஒன்றாக போறப்போ ஒரு சிலருக்கு வெற்றி வாய்ப்புகளை பிரகாசமாக கொடுத்துடுங்கிற ஒரு இது இருக்கு.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஏஎல்பி ஆஸ்ட்ராலஜர் குருஜி சிம்மம் ரங்கநாதன். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஆக்சுவலா இப்ப எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, விஜய் வந்து அவரோட கொடியை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணிருக்காரு. அதுல ஒரு சில சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு, யானை சிம்பிள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, அவர் வாஸ்து பார்த்து ஜோதிடம் பார்த்து தான் அவர் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலா விஜய் அரசியல் வரதை நீங்க தனிப்பட்ட முறையை ஒரு ஜோதிடரா இதை எப்படி பாக்குறீங்க?
முதல் விஜயோட ஜாதகம் முதல்ல நம்ம அவருக்கு நம்ம கிட்ட கொடுத்து அவர் பார்க்கல. ஃபஸ்ட்டு ஒரிஜினல் ஜாதகம் தான் உங்களுக்கு நெட்ல எல்லாம் இருக்காங்கிறது செகண்ட் கொஸ்டின். ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப அவர் கன்னி லக்னம் கடகராசின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவர் விருச்சிக ராசின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இது உண்மை அப்படிங்கிறத அவர் நம்மக்கிட்ட பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆனால் மேக்சிமம் எல்லாரும் சொல்கிறது கடகராசி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கடகராசி கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, நம்ம ஏஎல்பி முறையில் வந்து இப்போ ஜாதகமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களோட வயதை வச்சு நம்ம ஒரு ஜாதகத்தை உருவாக்கிடலாம். அப்படி பார்க்குறப்ப விஜய்க்கு இன்றைக்கி ஐம்பது வயசு கம்ப்ளீட்டட். அவர் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி முடித்து ஃபிஃப்டி ஒனில் கால் எடுத்து வைக்கிறாருங்கிறப்ப இன்றைய அவரோட ஏஎல்பி லக்னம் வந்து கன்னியா லக்னமாக வச்சு நம்ம பலன் எடுத்துடலாம். முதல்ல அவர் பிறந்தது கடகராசின்னு அஷ்டம சனி நடக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்னைக்கு அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள் அதெல்லாம் கணக்கீடுகள்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாக வச்சுட்டு இன்றைய கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது கன்னி லக்னத்துக்கு ஒம்போதுல குரு, அவருக்கு ஆக்சுவலாக ஜாதகத்திலே ஒம்போதுல தான் சுக்கிரன் இருக்கான்னு சொன்னாங்க. அதனால தான் பாக்கியமாக இருக்குது.
அவர் வந்து சினிமா உலகிற்கு வந்தது, கலைத்துறை விஷயங்களையெல்லாம் சுக்கிரன் தான் கொடுத்தாருன்னு. இன்னைக்கு ஒன்பதாம் இடத்தில் அவருடைய வயதோட்ட லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு உட்கார்ந்துட்டு இருக்கார். இன்னைக்கு இன்னைக்கு சூரியன் புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து சிம்ம ராசியில் இருக்காங்க. சுக்கிரன் இன்னைக்கு வந்து கன்னியில் இருக்காங்க, அவரோட லக்னமாக நம்ம எடுத்த இடத்துல இருக்காங்க. ஸோ இங்கே அரசியல் அப்படிங்கிற விஷயத்துக்கு சூரியனும் சனியும் ரொம்ப முக்கியம். சனிங்கிறது மக்கள் கூட்டம், சூரியன்கிறது அதிகாரம், ஆட்சி. அப்போ சூரியனும் சனியும் எதிரெதிர் பார்வைகளில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு நிறைய கொடுத்துருக்கு. பட் சனி வக்கரமாக இருக்கார். இந்த மக்கள் மனதை இவர் வென்றிடுவாரா அப்படிங்கிறது வந்து கொஸ்டின் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்தது அவர் மாநாடு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதுவே தடையாய் தடையாய் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் நானும் கேள்விப்படுறேன். மாநாட்டை ஏன் தள்ளி போடுறாரு, ஜோதிடர்களுடைய ஆலோசனை கேட்டு தான் தள்ளி போட்டுட்ருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரியான பப்ளிக்கில் இருக்கக்கூடியவங்களத வந்து எல்லாருமே யார் வேணா என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கிறதுனால இருக்கலாம்.
ஆமா.
நிறைய ஆன்மீகத்தை எதிர்ப்பவர்கள், ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கையே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ஜோதிடம் பார்த்து தான் எல்லாமே பண்ணுறாங்க. வெளி உலகுக்கு நாங்கள் நம்பலை அப்படின்னு சொல்லலாம். பட் இவரும் பார்த்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒரு அரசியலுக்கு வர்றது எவ்வளவு பெரிய சம்பாத்தியம், நூறு கோடிக்கு மேலேயான சம்பாத்தியம், சம்பளம் வாங்குற ஒரு படத்துக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு சம்பாத்தியம் இல்லாத ஒரு இடம் அரசியல். அரசியல்லையும் சம்பாதிக்கலாம், பட் நான் சேவை பண்ண வரேன், நோ கரப்ஷன் அப்படின்னு தானே வரீங்க. அப்போ எங்கே சம்பாத்தியம் இல்லாத ஒரு இடத்துக்கு பொது மக்கள் சேவை அப்படின்னு வரக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காரு. இங்கே அவரே ஒரு சஞ்சலமான நிலையில் இருக்காரோன்னு தான் பார்க்கணும். கன்னியா லக்னம் அவருக்கு அக்ஷய லக்னமாக எடுக்கிறப்ப அஞ்சாம் அதிபதியான சனி பகவான் ஆறில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்போ சஞ்சலம் அவர்கிட்டயே இருக்கு. நம்ம எடுத்த முடிவு சரியா தவறாங்கிற அந்த ஒரு கேள்வி அவர்கிட்டயே இருக்கு. அதே போல் மூணு எட்டுக்குரிய செவ்வாய் பகவான் இன்னைக்கு அட்சய லக்னத்துக்கு, அவர் வயசுக்குன்னு லக்னம் போட்டுட்டேன், அவர் ஜாதகம் எனக்கு தெரியாததுனால ஐம்பது வயசுக்கு நான் லக்னம் கணிச்சிருக்கேன். ஸோ மூணு எட்டுக்குரிய செவ்வாய் பகவானும் பத்துல இருக்கார். அடித்த ஜாக்பாட், அடிச்சா ஜாக்பாட் உண்டுன்னு செவ்வாய் அப்படிங்கிறது அதனுடைய பலம் வந்து பலமா பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருந்தான்னா திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
புதனோட வீட்டில் உட்கார்ந்துருக்காரு, புதனும் அனுகூலமாக தான் இருக்கார். அதே செவ்வாய் பகவான் இவருடைய இன்றைய அச்சய லக்னத்தையும் பார்த்துட்டு இருக்கார். அப்படிங்கிறப்ப அது ஒரு பலத்தை டக்குன்னு அடிச்சா ஜாக்பாட்டியா இல்லைன்னா விழுந்துருவார் அப்படிங்கிறதுல தான் சொல்லணும். சனியோட பலம் நல்லா இருக்கு. சனி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனியுடைய பலம் நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனராசிக்கே வந்துடுவார். வந்து இவருடைய இன்றைய அச்சய லக்னமான கன்னி லக்னத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நடக்கும். இங்கே மக்களினுடைய மனத்தை வெல்வாரா வீழ்வாராங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறப்போ இந்த செவ்வாயினுடைய நிலையை இன்னைக்கு இன்னைக்கு கேள்வி கேட்ட நேரத்தை பிறந்த நேரமாக எடுத்து கணிச்சிருக்கோம். நம்ம ஒரு பிரசன்னம் மாதிரி கணிச்சிருக்கோம். அப்போது மக்கள் மனதை வெல்வாரா வீழ்வாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு. மக்களிடத்துல இவர் போய் சேர்ந்துடுவார்.
அது உறுதி. ஆட்சிக்கு வருவாரா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறி.
அடிச்சா ஜாக்பாட், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிறது தான் விஜயோடைய அந்த ஒரு இன்றைய அட்சய லக்னப்படி இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது அவர் பிறந்த ராசி அப்படின்னு எடுத்தது கடகராசியை வச்சு கடகராசிக்கு எட்டுல சனி இருக்கார். இப்போ இருக்க இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் முடிவெடுத்தது தவறானதுன்னு சிலருடைய கருத்து. ஆனால் இன்னைக்கு அவருக்கு என்ன தசை போகுதுன்னு நமக்கு தெரியாது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தா இருந்தாருன்னா நீங்கள் ஐம்பது வயசுனா மேக்சிமம் சுக்கிர தசை அந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எடுத்துக்கலாம். சுக்கிரன் முடிந்து சூரிய தசை கூட நடக்கலாம். சூரிய தசையாக இருந்து அட்சய லக்னமும் அட்சய ராசியும் ஒன்றாக போகிறப்போ ஒரு சிலருக்கு வெற்றி வாய்ப்புகளை பிரகாசமாக கொடுத்துடுங்கிற ஒரு இது இருக்குது. பட் இது ஹண்ட்ரட் டவுட்ஸ் கொஸ்டின் தான் இந்த இடத்துல. ஏன்னா டக்குன்னு இப்போ ரஜினியே வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அவர் வந்து அவ்வளோ பெரிய மாஸ் இருந்தவர் தான். விஜயும் அதே லெவலில் சூப்பர் ஸ்டார் மாதிரி தான் இருக்கக்கூடியவராக இருக்கார். சூப்பர் ஸ்டார் பட்டம் இல்லைன்னாலும் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவராக தான் அவரும் இருக்கார். ஸோ ஒரு வாய்ப்பு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் அவர் பக்கம் மக்கள் சாயலாம். பை சான்ஸ் எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கொடி பற்றி சொன்னீங்க. கொடியில் ரெண்டு யானைகள், நடுவில் வாகை மலர், ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் வச்சுருக்காரு. ரெட் அப்படிங்கிறது புரட்சியை சொல்லக்கூடியது, எல்லோ அப்படிங்கிறது குரு, குருவினுடைய காரகத்துவத்தை சொல்லக்கூடியதாக எடுத்துக்கிறோம். ஸோ செவ்வாய் குரு இந்த காம்பினேஷனில் அந்த கொடி இருக்குது. யானைங்கிறதும் குரு தான். ரெண்டு யானைகள் வச்சிருக்காரு இல்லையா, அந்த யானைங்கிறதும் குரு. வாகை மலர் அப்படிங்கிறது எப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வெற்றியை குறிக்கக்கூடியதாக தான் அந்த வாகை சூடுறதுன்னு என்ன, வெற்றியை தழுவுவதுன்னு.
நாகை சூடு.
அப்போ இது வெற்றியை நோக்கி போகணுங்கிற அந்த எண்ணத்துல தான் நிறைய யோசிச்சு அதில் டுவெண்ட்டி எயிட் ஸ்டார்ஸ் வச்சுருக்காங்க. டுவெண்ட்டி செவன் இல்லை, டுவெண்ட்டி எயிட் ஸ்டார். அதாவது அபிஜித்னு ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் சேர்த்து நான் எல்லாத்தையும் வெற்றி பெற அந்த வெற்றியை நோக்கி போகிறதாகவே எல்லாமே யோசிச்சு நிறைய யோசிச்சு அதை ஜோதிட ஆலோசனை வாங்கியிருக்கலாம். மக்கள் ஈர்ப்பு அதுக்குள்ளே வருமாங்கிற ஆலோசனைகள்லாம் வாங்கி தான் அந்த கொடியவே நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே குரு செவ்வாய் காம்பினேஷனாகவே விஜய் அப்படிங்கிற பேரே செவ்வாயை குறிக்கும். ஜெயம் அப்படின்னா வெற்றி அப்படின்னா தளபதி செவ்வாய் தான். அவருக்கு இன்னொரு பேர் தளபதினு இருக்கு. தளபதினா செவ்வாய். எல்லாமே செவ்வாயினுடைய அந்த ஒரு அம்சமாகவே இவர் எடுத்திருக்கார். அவரோட பெயரும் கூட செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருக்கு. கண்டிப்பாக இவர் ஜாதகத்தில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும் அந்த பெயரை வச்சு நம்ம எடுக்கிறப்போ. அப்போ அந்த செவ்வாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி இருக்க போகுதுங்கிறது அடுத்து வர காலகட்டங்களில் நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி குரு ராகு கேத்துங்கிற பெரிய கிரகங்கள் எல்லாமே டிரான்சிட் ஆக போகுது. ஸோ இந்த டிரான்சிட்டும் இவருக்கு அனுகூலமாக இருக்குமானா, குரு ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு நம்ம செவ்வாய் இருக்கக்கூடிய மிதுன ராசியிலேயே உட்கார்றாரு. பட் மிதுன ராசியில் உட்காரக்கூடிய குரு இந்த அக்ஷய லக்னத்துக்கு அனுகூலமாக இருக்காராங்கிறத பார்க்கணும்.
ம்
வெற்றி அப்படிங்கிறது அதுக்கு பக்கத்தில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் முதல்வர் அந்த மாதிரியான அந்த விஷயங்களுக்கு கொஸ்டின் தான் அதெல்லாமே. கொஞ்சம் மக்களினுடைய சப்போர்ட். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சரியான தலைமைங்கிற அந்த இடம் வந்து வெற்றிடமாக தான் இருக்குது. ஒரு நம்ம பார்த்த எம்ஜிஆர், கருணாநிதி, நம்ம வயசில் பார்த்தவங்க அவங்க தான். அதுக்கு முன்னாடி எத்தனையோ பெரிய ஆளுமைகள், காமராஜர் மாதிரியான ஆளுமைகள்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தது கருணாநிதி அவர்கள், எம்ஜிஆர் அம்மா, எம்ஜிஆர் அவர்கள், நம்ம அம்மா ஜெயலலிதா அவங்க. இந்த மாதிரியான ஒரு ஆளுமை நிறைந்த நபர்களை நம்ம பார்க்கறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த இடம் நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி வேக்கமாக தான் இருக்குது, ஒரு வெற்றிடம் இருக்குன்னு சொல்லலாம்.
ஆக்சுவலா ஒரு ஆக்சுவலா ஒரு சந்தேகம், விஜய்க்கு வந்து சூனியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க.
ம்
இது உண்மையாக இருக்குமா இல்ல வதந்தியா?
சூன்யம் இருக்குமானா நம்ம அதுக்கு ஒரு பிரஷ்னம் போட்டு பார்த்தோம்னா தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பிரஷ்னம் போட்டு பார்க்குறதுன்னா இன்றைக்கி காலையில் இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய டைமுக்கு ஆக்சுவலாக கும்ப லக்னம் அச்ச கும்ப லக்னம் ஓடிட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. லக்னத்திலேயே சனி, அங்கேயும் மக்கள் பலம் அப்படிங்கிற விஷயத்தை இவருக்கு மறுபடியும் குறிப்பிடுது. மக்கள் பலம் இவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு குறிப்பிடுது. அதே மாதிரி ரெண்டு பதினொன்று, பதினொன்றுங்கிறது ஜெயஸ்தானம், அது போய் நாலில் உட்கார்ந்துட்டுருக்கு. அந்த இடத்துலையுமே அவருக்கு பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகி வரலாம்ங்கிறது தான் இப்போ ஒரு பிரஷ்னம் போடுறப்பையும் சூரியன் மற்றும் சனியினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை சூரியனுக்கு, சூரியனுடைய பார்வை சனிக்கு அப்படின்னு இருக்கிற மாதிரியாக இருக்கு.
ம்
இங்கே நாலுங்கிற அந்த பதவிக்குரிய சுக்கிரன் மறைஞ்சிட்டார், பாக்யாதிபதி இப்போ பிரஷ்னத்துக்கு மறைஞ்சிருக்கார். ஸோ அந்த பாக்கியம் இவருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது. பத்துங்கிறது கௌரவம், பதவி, இதையெல்லாம் இது போய் பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கேட்ட டைமுக்கு பிரஷ்னம் போட்டாலுமே அவர் அந்த ஆட்சியை பிடித்தல் அப்படிங்கிற விஷயம் வந்து மதில் மேல் பூனையில் ரொம்ப கஷ்டமானதாக தான் எடுத்துக்கிறோம்.
மதில் மேல் பூனை.
அப்படி இவருக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியல. ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து ம பன்னெண்டில் மறைஞ்சிட்டனால எதிரிகள் உருவானாலும் அதை எதிர்த்து போகக்கூடியவராக தான் இவருடைய ஜாதகம் இயங்கும் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த கும்ப லக்னத்துடைய பாதகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டில் மறைந்திருக்கிறதுனால மறைமுகமாக இவர் மேலே வந்திருக்க கூடாதுன்னு ஏதாவது பண்ணியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அல்லது இவர் சுகம் கிடக்கூடிய விஷயங்களை கொடுக்கலாம், ஆரோக்கியம் சம்பந்தமாக இந்த மாதிரி விஷயங்கள் இவருக்கு பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மௌனமா தான் இருக்காரு. இன்னும் எதுவும் படபடபடன்னு மத்த அரசியல்வாதி மாதிரி அவர் இன்னும் பேச ஆரம்பிக்கல. அதுக்கு வந்து அவரு ஒரு பிரப பெரிய பிரபலமான ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காரு, நான் பேர் சொல்ல விரும்பல. அவரோட மௌனத்துக்கு காரணம் வந்து அவர் ரொம்ப தெளிவானவர். அவர் வாயை திறந்தாருன்னா காமெடி பீஸ் ஆயிடுவாரு, மக்கள்லாம் வந்து கை கொட்டி சிரிக்கிற மாதிரியான நிலைமை அவருக்கு வந்துரும். நான் சவால் விட்டு சொல்றேன், விஜய் வந்து வாயே திறக்க மாட்டாரு, திறந்தாருன்னா அவர் அடுத்த காமெடி பீஸ் அப்படின்றாரு.
வாய் திறந்துதான் ஆகணும். நாளைக்கு ஒரு மாநாடு நடத்துகிறேன்னு சொல்கிறாரு, பேசி தான் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மீடியாவை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். மீடியா கேட்குற கேள்விக்கு இவர் பதில் சொல்லி தான் ஆகணும். பதில் சொல்ல முடியாமல் போகாது. பட் இன்னைக்கு நீங்கள் கேட்ட நேரத்துக்கு நான் போட்டது கும்ப லக்னம் பிரசன்னமாக நான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு அப்படிங்கிற வாக்குஸ்தானத்துக்குரியவன் நாலில் இருக்கான். அவருடைய அந்த வாக்குஸ்தானாதிபதி குரு நாலில் இருக்கிறனால அவருடைய பேச்சு ஒரு கண்டிப்பாக அப்படி காமெடி பீஸாலாம் ஆக மாட்டாருங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ பேசுகிறப்ப அவருக்கு நான் தான் சொல்கிறேனே, அவர் மிகப்பெரிய அளவில் போகணும்னு நினைக்கிறார். அந்த பாக்கியம் கிடைக்கிறதுல தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறத சொல்லலாம். இருபத்தாறுலேயே ஆட்சிக்கு வந்துட முடியுமான்னா வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா நிறைய போட்டி. இங்கே ஒரு விஷயம், எல்லாமே பிரியும். ஒரு நிலையற்ற ஆட்சி, நிலையற்ற சட்டமன்றம், தொங்கு சட்டமன்றம், இந்த மாதிரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை சொல்லலாம்.
இப்போ விஜயை கம்பேர் பண்ணா உதயநிதியோட ஜாதகம் வந்து வேற லெவல், அவரோட லக்னமும் வேற. உதயநிதி தான் கட்டாயமா ஜெயிப்பாரு, ஆஹ் விஜயால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
உதயநிதி ஒரு ஜாதகம் நானும் பார்த்தேன். நிறைய ஜோதிடர்கள் அதை ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க. அவரத்தில் வந்து கிரகமாலிகா யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. லக்னத்திலேருந்து ஆரம்பித்து வரிசை எல்லா கிரகங்களும் ஏழு இடங்களுக்குள்ளே இருந்தால் கிரகமாலிகா யோகம்னு சொல்லுவாங்க. கிரகமாலிகா யோகம் இருந்ததுன்னா அந்த ஆழக்கூடிய அந்த பவர் பக்கத்தில் போகக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள், அதாவது கிரகங்கள் மாலையாக கோத்து நமக்கு போட்ட மாதிரி. அப்போ அந்த கிரகமாலிகா யோகம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குங்கிறது அவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம பெருசாக அவருடைய ஜாதகத்தை நாம் ஆய்வு பண்ணினதில்லை. இனிமேல் வரும் காலங்களில் அதை ஆய்வு பண்ணி பார்ப்போம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காரு, விஜய் வந்து அரசியலுக்கு வரது வந்து ரொம்ப தப்பு, அவர் வந்தாருன்னா கட்டாயமா ஜெயிக்க மாட்டாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவரோட கருத்து பயங்கரமா இருக்கு. அதாவது அரசியலுக்குள்ள வரதே அரசியலை சின்ன பின்னமாக்குறதுக்கு தான். மீறி வந்தாருன்னா அவரால் ஜெயிக்கவும் முடியாது. பேக் டு the pavilion, அதாவது இந்த இடத்துல தோத்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு திருப்பி சினிமாவுக்கே தான் போயிடுவாரு. அவரோட கடைசி காலம் எழுதி வச்சுக்கோங்க, சினிமாவில தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது அவர் பிறந்த லக் ராசி கடக ராசி அப்படிங்கிறத மாத்திரமே வச்சுட்டு பார்க்குறப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள், நாளைக்கு மாறி வரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆக்சுவலாக நான் பார்த்த ஜாதகத்தில் அவருக்கு பத்தாம் இடத்தில் சூரியன், புதன், சனி எல்லாமே சேர்ந்து இருந்தது அவரோட ஜாதகத்தில். ஸோ பத்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சூரியன் சனி எல்லாம் சேர்ந்ததுன்னா பத்தில் இவங்கெல்லாம் சேர்ந்ததுன்னு ஒரு அரசியல் அரசு சார்ந்த வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ அடுத்து மாறக்கூடிய ராகு, அடுத்து மாறக்கூடிய குரு, அதுக்கு அடுத்து மாறக்கூடிய சனி, இது எல்லாம் கணக்கெடுத்து பார்க்குறப்ப சில கணிப்புகள் தவறாகலாம்.
உம்
சில கணிப்புகள் தவறாகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா லக்னத்துக்கு பத்தில் சூரியன் இருந்தாவே மிகப்பெரிய பலம்னு ஜோதிடம் சொல்லும்.
ஆமா, இப்போ நீங்க சொன்னது கரெக்ட். சில கணிப்புகள் தப்பாகலாம். சில பேர் வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவரால் வர முடியாதுன்னு சொன்னாங்க. இப்ப அவர் இருக்காரு, எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுப்பாங்க?
எனக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், வயதில் மூத்தவராக இருந்தவர் தான் அவர். அது ஒரு பத்ததி இருந்தது, அவங்களோட முறை ஒன்று இருந்தது. கண்டிப்பாக இப்போ இருக்கிற முதல்வர் வாழ்க்கையில் அவர் முதல்வரே ஆக முடியாது, அது கனவு தான் அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர்.
வரவே
பட் இன்னைக்கு அந்த கணிப்பு தவறிடுச்சு.
ஸோ கணிப்புகள் தவறலாம். நாளைக்கு விஜய் வந்து ஒரு முதல் எடுத்தோடனே ஆட்சிக்கு வராராங்கிறது தௌசண்ட் பாயிண்ட் கொஸ்டினை தான் வச்சுக்கணும். பட் ஒரு இப்போ ஏதோ ஒரு பத்து சீட்டு வந்துட்டாவே பெரிய விஷயம். ஒரு பத்து இடத்துல அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னாவே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஒரு மாற்று அரசியல், அவர் என்ன நாளைக்கு அவருடைய என்ன அவருடைய கொள்கை என்ன, என்னெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் பண்ண போகிறாரு, எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம எல்லாருமே அதை பற்றி தெரியாமலே தான் பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
பொறுத்து தான் பார்க்கணும்.
அவர் அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் மக்கள் மனதை எவ்வளோ தூரம் அவர் கவர போறாருன்னு எடுக்க போகிறோம். இன்னொன்று, அடுத்தது அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் யாருங்கிறது வெறும் விஜயை மாத்திரம் வைத்ததில்லை, சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களையும் வைத்து தான் ஒரு இது நிர்ணயப்பட நிர்ணயம் செய்யப்பட உள்ளது. அதனால் என்னோட கருத்தில் இது ஒரு முயற்சி, அவ்வளவுதான். இதில் வீழ்ச்சி அடைந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி பேக் டு பெவிலியன் போயிட வேண்டியதுதான்.
ஸோ மக்களே, அதாவது உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சிம்மம் ரங்கநாதன் சாரோட கருத்து வந்து அவர் வந்து பதவியில வந்து உட்கார்றதுன்றதுதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ பல பேர் பல விஷயத்த வந்து பகிரங்கமா பல ஜோதிடர்கள் அவங்க அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில நம்ம சாரும் சொல்லியிருக்காரு. மீண்டும் வேற ஒரு பதிவுல நம்ம ரங்கநாதன் சாரோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.